السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இங்கு நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வை நினைத்து அவனை போற்றக்கூடிய மக்களுக்கு, அல்லாஹுடைய வேத வரிகளை ஓதக்கூடிய மக்களுக்கு, இது போன்ற மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அது ஒரு பெரிய குழுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சின்ன குழுவாக இருந்தாலும் சரி, தனியாக ஒருத்தர் என்ன செய்றாரு, அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அல்லாஹ்வுடைய வேத வரிகளை ஓதிக்கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி சிந்தித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு தரஜா இருக்கிறது. அதை நாம் அவ்வப்போது நம்முடைய உள்ளத்துல நினைத்து பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. புகாரியில வரக்கூடிய செய்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாவது செய்தியாக, புகாரியில ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாவது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்விடத்துல சில வானவர்கள் இருக்கிறார்கள். சிலனா நிறைய வானவர்கள், சில பணிகளுக்கென்றே சில வானவர்கள் அல்லாஹ் நியமிச்சு வச்சிருக்கிறான். ஒவ்வொரு குறிப்பிட்ட பணிகளுக்காக சில வானவர்கள் அல்லாஹ் பிரத்யோகமாக நியமனம் செய்து வைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு நீங்க புரிவதா இருந்தா, நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்கென்று பிரத்யோகமாக அவரவருக்கு ஒரு வானவர் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவருடைய பெயர் என்னது? மலக்குல் மௌத். மலக்குல் மௌத்துங்கிற ஒரு பிரத்யோகமான ஒரு வானவரை செப்பரேட்டாவே தனித்தனியாக அல்லாஹ் நியமனம் பண்ணி வச்சிருக்கிறான். நமக்கு நம்முடைய உயிரை எடுப்பதற்காக அவர் இருப்பார்.
அதே மாதிரி நம்முடைய பேச்சுக்களை, நம்முடைய சொற்களை, நாம் செய்யக்கூடிய காரியங்களை எடுத்து கண்காணித்து எழுதக்கூடிய இரண்டு வானவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறார்கள் பிரத்யோகமாகவே. கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்கள் பேசக்கூடிய செய்யக்கூடிய எந்த ஒரு பேச்சையும் சொல்லையும் எடுத்து எழுதக்கூடிய கண்ணியத்திற்குரிய வானவர்கள் உங்களிடத்தில் இல்லாமல் இல்லை. இப்படி பல்வேறு பணிகளுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான வானவர்கள் அல்லாஹ் நியமனம் பண்ணி வச்சிருக்கிறான். அதுல ஒரு சில வானவர்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். உலகத்துல உலகத்தை வந்து அப்படியே தெருக்கல்ல சாலைகள்ல அப்படியே சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எங்கேயாவது யாராவது ஒரு கூட்டமாவது அல்லாஹ்வை பற்றி பேசிக் கொண்டிருந்தால், அல்லாஹ்வை போற்றி துதித்து கொண்டிருந்தால் அவர்களிடத்து அவர்கள் வந்து விடுவார்கள். சில வானவர்கள் சுத்திட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்களாம், வாங்க இங்க ஒரு கூட்டம் அல்லாஹ்வை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை போற்றி துதித்துக் கொண்டிருக்கிறார்கள், உங்களுடைய வேலையை செய்வதற்குண்டான ஒரு பணி வந்துருச்சு வாங்கன்னு என்ன செய்வாங்கன்னா, அவர்ல ஒருத்தர் வந்து சொல்லுவாரு. உடனே அந்த இடத்துக்கு ஆஜராயிடுவாங்க. அந்த இடத்துக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். அல்லாஹ்வை போற்றி துதிக்கின்ற அந்த மக்கள் எடுத்து அவர்கள் வந்து என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ரெக்கைகளால் முதல் வானம் சொல்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு அவர்கள் வந்து இருப்பார்கள். இந்த நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வானவர்கள்ட்ட சில கேள்வி அல்லாஹ் கேட்கிறான். அந்த சபை முடிந்த பிறகு அவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள், நேரா அல்லாஹ்விடத்தில் செல்வார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருந்த அல்லாஹ் தெரியாதவனை போன்று அந்த மக்கள்கிட்ட, அந்த வானவர்கள்ட்ட கேட்கிறான், எங்கேருந்து நீங்க வரீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த இந்த இடத்துல இருந்து, இந்த ஊர்ல இருந்து, இந்த பகுதியில இருந்து நாங்க வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அந்த மக்கள் உன்னை போற்றி கொண்டும் புகழ்ந்து கொண்டும் உன்னை துதித்து கொண்டும் அவர்கள் இருந்தார்கள் என்று அந்த வானவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். என்ன கேள்வி? அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அந்த மலக்குகள் சொல்றாங்க சொல்றாங்க வல்லாஹி, அல்லாஹ்வே உன் மீது ஆணையாக அந்த மக்கள் உன்னை பார்க்கவில்லை அப்படின்ட்டு வானவர்கள் சொல்கிறார்கள். உடனே அல்லாஹ் அடுத்தது கேட்கிறான், ஒருவேளை அவர்கள் என்னை பார்த்திருந்தால், அல்லாஹ்வாக என்னை அவர்கள் பார்த்திருந்தால் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த வானவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் உன்னை பார்த்திருந்தால் உன்னை அதிகமாக வழிபடுவார்கள். இப்படியெல்லாம் நம்முடைய வணக்கம் இருக்காது. நினைச்சா தொழுகிறோம், நினைச்சா தொழுவாங்க, முற்றுமா இல்லையா? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில மூழ்கிறோம், அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம் சில நேரங்கள்ல. அப்ப அவர்கள் சொல்றாங்க, இப்படி அவங்க இருக்க மாட்டாங்க, இதை விட அதிகமாக வழிபடுவார்கள், உன்னை போற்றி துதிப்பார்கள் யா அல்லாஹ் என்று அந்த வானவர்கள் சொல்றாங்க.
அடுத்தது அல்லாஹ் அவங்ககிட்ட கேட்கிறான், அந்த மக்க அந்த மனிதர்கள் அவர்கள் அந்த அடியார்கள் என்னிடத்துல எதை கேட்கிறார்கள், என்னத்தை விரும்புறாங்க, எதுக்கு என்னிடத்துல ஆசைப்படுகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அந்த மாணவர்கள் சொல்லுவாங்க, இறைவா, அவர்கள் உன்னிடத்திலே சொர்க்கத்திற்கு ஆசைப்படுகிறார்கள், சொர்க்கத்தை கேட்கிறாங்க. அப்ப அடுத்து அல்லாஹ் கேட்கிறான், அந்த சொர்க்கத்தையால் அவர்கள் பார்த்திருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது, அல்லாஹ்வின் இறைவா, உன் மீது ஆணையாக அவர்கள் அந்த சொர்க்கத்தையும் பார்க்கல. அப்ப சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால், அப்படி அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் அந்த சொர்க்கத்தை பார்த்திருந்தால் அவர்களுடைய நிலை என்னவா இருக்கும்? இன்னும் அதன் மேல் ஆசை கொள்வார்கள். நாம யாருமே பார்க்கல, அப்படிதானே? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறைத்து வைத்திருக்கின்ற, எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் கற்பனை கூட செஞ்சிரா செஞ்ச முடியாத ஒரு மகத்தான கூலியை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த பிரம்மாண்டமான கூலியை நம்ம பார்க்கல, ஆனா கேட்கிறோம். திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இந்த சொர்க்கத்துடைய வர்ணனையை பத்தி. சுப்ஹானல்லாஹ், அதை கேட்கும் பொழுதே இப்பொழுதே நாம் சொர்க்கத்துக்கு போயிட மாட்டோமா என்ற ஒரு ஆசை ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்தினை எழும். அந்த சொர்க்கத்துடைய ரம்மியமான அந்த சூழல், சுப்ஹானல்லாஹ், அதற்கு தானுங்க கஷ்டப்படுறோம், வேற எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்? சுபுஹ் தொழுகையை நிறைவேற்ற தூக்கத்தை விட்டுட்டு அல்லாஹ்வுக்காக எல்லா விஷயத்தையும் நம்மால் முடிந்த அளவுக்கு அந்த அவன் விதித்த வரம்புகளை தாண்டாமல் கரெக்டா நடந்து கொள்கிறோம். இப்படி நடக்கக்கூடியவருடைய நிலை என்ன தெரியுமா? மறுமையில அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தரணும், அவன் நம்மை மீ நம் மீது கருணை பார்வை கொண்டு நம்மை மன்னித்து சொர்க்கத்துல அனுப்பணும் என்ற ஒரு பெரிய ஆசை தானே நம்ம எல்லாருக்குமே. அதைத்தான் அவங்க சொல்றாங்க, இறைவா அவர்கள் இந்த சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறாங்க, அதை பார்த்திருக்கிறாங்களா? உன் மீது ஆணையாக அவர்கள் அதை பார்க்கல, பார்த்திருந்தால் இன்னும் அதற்காக ஆசைப்படுவார்கள், அதை அடைவதற்கு முயற்சி செய்வார்கள். இவெல்லாம் தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை மேலானது. ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு எடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த தூக்கத்தை உதறிவிட்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் யார்? சொர்க்கத்துக்கு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்ப அந்த சொர்க்கத்தை பார்க்கல, அப்ப பார்த்திருந்தால் இதை விட அதிகமாக அதற்கு போட்டி போடுவார் என்று அவங்க சொல்றாங்க. அடுத்தது அல்லாஹ் கேட்கிறான், அவங்க எதை விட்டு என்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறார்கள்? எதுக்காக என்னிடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள்? நரகத்தை விட்டு யா அல்லாஹ், நாளை மறுமையிலே நீ தீயவர்களுக்கு, உன்னை மறுக்கக்கூடிய அடியார்களுக்கு நீ தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நரகத்துக்காக அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள், அதை விட்டு வெருண்டு ஓடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அந்த நரகத்தையாவது அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? அன்புக்குரியவர்களே, சில சாம்பிளை நம்ம பார்த்துருக்கிறோம். சில இடங்கள்ல தீ எரியும் பார்த்துருக்கீங்களா? சமீபத்தில் அமெரிக்கால ஒரு காட்டு தீ எரிஞ்சிச்சா இல்லையா? பிரம்மாண்டமான முறையில எரிந்தது. அதற்கே மனிதர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. நரகம் என்பது மிக பிரம்மாண்டமான அளவு கொண்டது. எங்கு பார்த்தாலும் நரகம் நெருப்பு தான் இருக்கும். அதுவும் இந்த உலகத்துடைய நெருப்பை விட பல மடங்கு உஷ்ணம் வாய்ந்தது, அதிகமான வெப்பம் கொண்டது. அந்த நரகத்துக்காகத்தான் அவர்கள் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறார்கள் யா அல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுவாங்களாம். உண்மையிலேயே நம்ம அதுக்காகத்தான் பாதுகாப்பு தேடிட்டு இருக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அடிக்கடி செய்த ஒரு துவா திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் கற்றுத் தருகிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு இந்த உலகத்திலே நீ நன்மையை தாயா அல்லாஹ், நாளை மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தா, நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாத்தியா அல்லாஹ். அடிக்கடி ரசூலுல்லாஹ் செய்வாங்களாம். அந்த துவாவை நாமும் செஞ்சிட்டு இருக்கிறோம். இதைத்தானே கேட்கிறோம் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், நரகத்துடைய கொல்லிக்கட்டைகளாக நான் ஆகிவிடக்கூடாது, நரகத்துடைய எரிபொருளாக நானும் என்னுடைய குடும்பத்தாரும் ஆகிவிடக்கூடாது, நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயா அல்லாஹ் என்று ஒவ்வொரு நேரமும் துவா செய்து கொண்டிருக்கிறோமே. அதைத்தான் அல்லாஹ்விடத்துல அந்த வணக்கங்கள் சொல்றாங்க, இறைவா அந்த நரக நெருப்பை விட்டு உன்னிடத்தில் அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள். அதையாவது அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? உண்மையிலேயே நரகத்தெல்லாம் பார்த்த வைங்களேன், அதாவது நம்முடைய நிலைலாம் வேற மாதிரி இருக்கும். அதுதான் அவங்க சொல்றாங்க, நரக நெருப்பு அவர்கள் பார்த்திருந்தால் இன்னும் அதை விட்டு வெருண்டு ஓடுவார்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறாங்க. அந்த எச்சரிக்கை நமக்கு பயமா இருக்குது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்துடைய நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூது ஹன்னாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்துடைய நெருப்பு, அதனுடைய எரிபொருள் யாரு? மனிதர்களும் கற்களும் ஆவார்கள். கல்லை வச்சு அல்லாஹ் எரிக்கிறாங்க நரகத்தை. கல்லு எரியுமா? கல்லு எரியாது. ஆனா நரக நெருப்புல கல்லு எரியும். அவ்வளவு உஷ்ணம் கொண்டது நரகத்துடைய நெருப்பு. அதனால தான் அல்லாஹ் எச்சரிக்கிறான், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இந்த வசனமே நமக்கு ஒரு ஆட்டத்தை கொடுக்குது. அல்லாஹ் காப்பாற்றணும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேவை. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாப்பாயா. அப்ப அதை பார்த்திருந்தா அதை விட்டு இன்னும் விரண்டு ஓடி இருப்பார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் என்ன பார்க்காம, சொர்க்கத்தையும் பார்க்காம நரகத்தையும் பார்க்காம இவர்கள் என்னை போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள், துதிக்கிறார்கள், என்னுடைய மார்க்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய திருமறை குரானை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் சொன்னா இந்த கூட்டத்துக்கு நான் ஏதாவது செஞ்சாகணுமே அல்லாஹ் சொல்றான். இவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் மாணவர்கள்ட்ட. அங்க இருக்கிறாங்களே இல்லையா அந்த மக்கள், என்னுடைய அடியார்கள், எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டான்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ்.
எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், இதற்கு சாட்சியா நான் உங்களை ஆக்குகிறேன். அல்லாஹ் மலக்குமார்களை சொல்றாங்க, மலக்கள் அல்லாஹ் சொல்றான், நான் அவர்களை மன்னிச்சிடுறேன், இதற்கு சாட்சியா நான் உங்களை ஆக்குகிறேன். மலக்குமார்கள் சாட்சினா சாதாரணமா? அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு ஒரு மறுப்பு கூட தெரிவிக்க மாட்டாங்க, சொன்னா உடனே செஞ்சிருவாங்க, எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மலக்குகளை அல்லாஹ் சாட்சியா ஆக்கி அந்த மக்களை, அந்த என்னுடைய அடியார்களை நான் மன்னித்து, எவ்வளவு பெரிய பாக்கியங்க, சாதாரண பாக்கியமா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அதுதான் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு ஜெயத்தை நாம பார்ப்போம். சொல்றான் அல்லாஹ் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு. அப்ப அந்த வானவர்கள் ஒருத்தர் கேட்கிறாரு, அல்லாட்ட அடுத்த கொஸ்டின் வைக்கிறாரு, இறைவா அந்த கூட்டத்துல ஒருத்தர் வந்தாரு, அவர் வந்து உன்னை நினைக்கிறதுக்கோ உன்னை போற்றுவதற்கோ அந்த சபையில உட்கார்றதுக்கோ அவர் வரல, அவர் வந்து வேலை வேற வேற வேலையின் காரணமாக வந்தார், வேற வேலையின் நிமித்தமாக ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். அவருடைய நிலை என்ன அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அல்லாஹ்வுடைய பதில பாருங்க. அதற்கு அல்லாஹ், அவர்கள் ஒன்றாக அமர்ந்துள்ள நண்பர்கள், அவர்களுடன் வந்து அமர்ந்த ஒருவன் அவர்களால் பாக்கியம் பெறுபாவனை பெறுவானை தவிர பாக்கியமற்றவனாக அவன் ஆக மாட்டான். அந்த கூட்டத்தை அவன் சேர்ந்ததுனால அவன் பாக்கியமற்றவன் ஆக மாட்டான், அவனுக்கும் என்னுடைய மன்னிப்பு. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த சபைக்கு அவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். தனியா ஒருத்தர் அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை ஓதுவார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கிறது. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்கள் நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு ரமலான் வர இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய அருள் வாசலை திறந்து வைத்திருக்கின்றான். சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது, நரகத்துடைய கதவுகள் மூடப்படுகிறது. வானவர் சொல்வாராம், அடியார்களே, மக்களே, மனிதர்களே, தீமையை விட்டு விலகக்கூடியவன் விலகிக் கொள்ளுங்கள், நன்மையின் பக்கம் விரைந்து வரக்கூடியவன் விரைந்து வாங்க, அல்லாஹ் மன்னிக்க தயாரா இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சங்கை மிகுந்த ஒரு மாதம் ஒன்று வர இருக்கிறது. இந்த மாதத்துல நாம் மிகப்பெரிய ஒரு பயிற்சியை எடுத்து அந்த பயிற்சியை நம்முடைய ஆயுள் வரைக்கும் தொடரக்கூடிய மக்களாம் இருப்போம். அல்லாஹ்வை போற்றுவோம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, வல்ஹம்துலில்லாஹி கசீரா, வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
எவ்வளவு தஸ்பீகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இந்த தஸ்பீகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஓதி அல்லாஹ்வுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான மன்னிப்பையும் பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.